வணக்கம், உங்கள் Senthoor Tex elampillai பேசுறேன். எப்படி நல்லா இருக்கலாம்? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோல பார்க்க போறோம்? இங்க பாத்தீங்கன்னா லைவ் போயிட்டு இருக்கு. தம்பி, லைவ்ல ஆல் செல்ஃப் என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு?
அண்ணா ஆமாண்ணா, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கா. நாம விற்கிற ரேட்டு இப்போ லைவுக்கு ஆஃபர் ஓட்டிட்டு இருக்கு வெறும் அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபா.
ஆ என்ன ரேட்டு? அட, இந்த மாதிரி போடுவியா?
ஆமாண்ணா, பட்டு சாரி.
என்ன தம்பி, என்ன இந்த மாதிரி போடுவியா?
ஆமாண்ணா, வெறும் அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது தான்.
அறுநூத்தி எழுபத்தி ஒன்பதுக்கா? எதனால அப்படி கொடுக்குறோம்?
நம்ம கஸ்டமருக்கோசம்
இது யார் எதுக்கு வர்றதுனால, எதனால வர்றதுனால?
லைவுக்கு வர்றதுனால
ஆ லைவ் வர்றதுனால ஆப்பிள பாரு.
நம்ம ஆஃபர் விட்டு இருக்குங்கண்ணா.
அக்கா அங்க பாருங்க, யாராவது இருந்தீங்கன்னா, நம்ம வீடியோ பாக்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா இதை தள்ளி விட்டுறாதீங்க. லைவ்ல வர கஸ்டமர் மட்டும் தான் அந்த ஆஃபரு. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பாருங்க, அடுத்து ஒரு மெரூன் கலர், செம்ம கிராண்டா இருக்கு.
நம்ம லைவ் வந்து செந்தூர் டெக்ஸ், நம்ம செந்தூர் டெக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா லைவ் வரும்.
ஒரிஜினல் பட்டு
லைவ் வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துடும். உடனே லைவுக்குள்ள வந்துடலாம். லைவுக்குள்ள வந்துட்டீங்கன்னா ஆஃபர் ஆஃபர். எங்க பாருங்க, நீங்க நேரடி வந்தா தரமாட்டேன், இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வந்தால் தரமாட்டேன், இதுக்கு ஃப்ரண்ட்ல நம்பரே போட மாட்டேன்.
இங்க பாருங்க, மெரூன் கலர் யாரும் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
ஆனா ரேட் எவ்வளவு தெரியுமா? அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய் தரேன்.
செம்ம கிராண்டா இருக்கு. ஒரிஜினல் பட்டு
அறுநூத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு லைவ்ல. இங்க பாத்தீங்களா, லைவ் போயிட்டு இருக்கா பாத்தீங்களா?
ம் பாருங்க, கஸ்டமர் கேட்டாருல.
அங்க பாரு, படம் பாத்தீங்களா? தங்க மாட்டு அப்படி தங்க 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 இருக்குதா? ஆனா இந்த வீடியோ பாக்குற அத்தனை பேத்துக்குமே ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, விட்டு கொடுத்துறாதீங்க.
அடுத்து ஒரு மெரூன் அடுத்து ஒரு மெரூன் கலர் சாரி. அது நிறைய பேர் கட்டுறாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா சூப்பரா செந்தூர் டெக்ஸ்ல லைவ் பாருங்க, ஆஃபர் அள்ளி போலாம்.
இந்த மெரூன் கலர் சாரி வேணும் பண்ணிக்கலாம்.
Bye, see you.